ഒരേ ഉള്ള पंडित नारायण रेखा सिंधु बांध के लिए पहले तो तुम यहाँ भीड़ को ले वन को ले बांध के लेने चलिएगी समूह का समझने का आपका कार्य तुम्हें कोक मारोगे तो इतना बड़ा आदमी को नहीं मिला होने चला गया यह तो सही नहीं कमर्शियल बात की है तो इधर तो यहाँ दाम कौन दार आयोग को समझने ना बिड़ाओ न சிறுபான் தமிழ்நாடு மற்றும் வெளிநாடு துணை நலத்துறை அமைச்சர் அங்க திரு சாமசர்கள் பள்ளிக் கல்வித்துறை அமைச்சர் அவர்கள் ஒரிசியஸ் நாட்டின் தொல்லியுள்ளத்துறை அமைச்சர் ராஜன் நரசிம்மன் அவர்கள் இலங்கை அரசுடைய இணையமைச்சர்கள் திரு சுந்தரலை பிரதீப் அவர்கள் அயலகை தமிழர் கலவாரிய தலைவர் சிவசேகரே உறுப்பினர் சோதரர் அப்துல்லா அவர்களே டாக்டர் கலாநிதி மீனாசாமி அவர்களே இலங்கை நாடாளுமன்ற உறுப்பினர் ரவு அக்கீப் அவர்களே தமிழ்நாடு அரசுடைய தொகுதி மற்றும் பெண் வாழ்வுத்துறை அரசு செயலாளர் திருமதி மலேசியர் அவர்களுடைய சிறப்பு பணி அதிகாரி திரு சண்மன் அவர்களே

தமிழ் வெளியும் என்ற கருப்பொருளில் நான் நான் தொடங்கி வைத்தேன் செய்யவும் தமிழ் வழங்கும் இந்த விழாவை நான் பதவி வைக்கின்றேன் உலகின் பல்வேறு நம்முடைய தமிழ்நாட்டிற்கு வருக வருக என்று உலகை வரவேற்கின்றேன் இந்த சிறப்பு நிறைவு நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் பங்கேற்று நிறைவு உலகிலும் பார்க்கின்ற கருத்தில் கொண்டு நம்முடைய திராவிட மாநில அரசு அயலக மல்வாழ்வுத்துறை இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு உருவாக்கிறது இந்த துறைக்கு தொடங்கப்பட்ட நாடு இதன் செயல்பாடுகளை நான் தொடர்ந்து கவனித்துக் கொடுத்து வருகிறேன் ஒரு மாநில

பெருமைக்கும் பெருமை கொள்கிறது இது போன்ற சந்திப்பு இடையே அந்த உடம்பை சமீபத்தில் நடந்த போன்றவற்றின் பொழுது அங்கு படிக்கும் மாணவர்கள் நம்முடைய அரசு பந்திரமாக கேட்டு தமிழ்நாட்டில் அழைத்து வந்திருக்கிறது இந்த மூன்று ஆண்டுகள் மட்டும் கிட்டத்தட்ட இரண்டாயிரத்தி ஐநூறு பேரை அயலக தமிழக நலமுறை தீட்டு வந்திருக்கிறது தமிழ்நாடு வளர்ச்சர்களுக்கு எப்படி திட்டங்கள் தீட்டப்படுகிறதோ அதே போல வெளிநாடு நண்பர்களுக்கும் பல்வேறு திட்டங்களை நம்முடைய கிராம அரசு தீட்டி வந்திருக்கின்றன

அவர்கள் தமிழ் கருப்பதற்கான வாய்ப்புகளை நம்முடைய திராவிட மாநில அரசு கழக அரசு ஏற்படுத்தியுள்ளனர் வளர்ச்சி பணிகளை வகையில் உலக தமிழ் எழுத்தாளர்களுடைய படைப்பதற்கு விருதுகளையும் பரிசுகளையும் நம்முடைய கழக அரசு தொடர்ந்து வழங்கிக் கொண்டு வருகின்றனர் இப்படி தமிழர்களுக்கு மட்டுமல்ல உலகம் இங்கு தமிழர்களுக்கும் உழைக்கின்ற அரசாக நம்முடைய திராவிட மாநில அரசும் நம்முடைய முதலமைச்சர்களும் திகழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் அந்த வகையில் ఒరే ఒరేయ్ కదూ గుడియ్. నమొడి వాట్నల మెచర్ అన్న నాసతో ఉకు పంటర్్ దొసే సాధనతిగాలు ఆలొనకని అనే వరకు ఆరాటనే వారతలే నా తెలివి తోకును. ఇద